வணக்கம் மக்களே, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா வீட்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளது. காட்பாடி வன்றந்தாங்கல் சீனிவாசன் நகர் இருபத்தி எட்டுக்கு ஐம்பது சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு உள்ளது. இயற்கையான இடத்தில் அமைந்துள்ளது. காட்பாடி வன்றந்தாங்கல் கிராம அறிவு மையம் வன்றந்தாங்கல் பஞ்சாயத்தில் அமைந்துள்ளது. இயற்கையான இடத்தில் பாருங்கள், சூப்பரான இந்த இடம் வந்து விற்பனைக்கு உள்ளது. இருபத்தி எட்டுக்கு ஐம்பது சூப்பரான இந்த இடம் தாங்க விற்பனைக்கு உள்ளது. சுற்றிலும் வீடுகள் நிறைந்த பகுதியிலே இந்த வீட்டு மனை அமைந்துள்ளது. இயற்கை எழில் மிகுந்த காற்றோட்டமான இடத்தில் அமைந்துள்ளது இந்த வீட்டு மனை. மிகவும் குறைந்த விலையிலே இந்த வீட்டு மனை விற்பனைக்குள்ளது. சூப்பரான லொக்கேஷனில் பாருங்கள், தரமான வீட்டு மனைகள் குடியிருப்புகள் அருகிலேயே அமைந்துள்ளது இந்த வீட்டு மனைகள். தெற்கு முகம் பார்த்த இந்த வீட்டு மனை இயற்கையான காற்றோட்டமுள்ள இடத்தில் அமைந்துள்ளது. சூப்பரான லொக்கேஷன்லங்க. காட்பாடி வன்றந்தாங்கல் சீனிவாசன் நகரில் இருபத்தி எட்டுக்கு ஐம்பது சூப்பரான இடங்க. ஆயிரத்தி நானூறு சதுரடி பாருங்கள், இயற்கையான இடத்தில் அமைந்துள்ளது இந்த வீட்டு மனை. பாருங்கள், இந்த இடம் தாங்க ரொம்ப ரொம்ப சூப்பரான இடங்க. கிராம அறிவு மையம் பக்கத்திலே அமைந்துள்ளது இந்த வீட்டு மனை.